வணக்கம் நண்பர்களே, பிஜிடிஆர்பியிலிருந்து ஒரு முக்கியமான படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்புங்க. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இடங்கள் இருக்குது. ஆகவே நீங்கள் நன்றாக படிப்பதற்கு ஒரு உகந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. முதல் நாளே, வருடத்தின் முதல் நாளே உங்களுக்கு ஒரு குட் நியூஸ். இது வரைக்கும் இந்த அளவுக்கு போஸ்டிங் கடந்த ஆறு ஏழு ஆறு ஏழு வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து போஸ்டிங் போட போகிறதா ஒன்றும் தகவலே வெளிவரல. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துன்னு எப்படி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, கடந்த பத்து நாள்களுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபது அன்று டிஆர்பி நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தகவலை கொடுத்துருக்குது. டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் ஒரு நபர், நம்மளுடைய ஃப்ரெண்டு திருவண்ண திருநா திருவண்ணாமலை மாவட்டத்துக்காரர், அந்த நப அந்த ஃப்ரெண்டு வந்து கேட்டிருக்காப்புல, பாடவாரியாக லிஸ்ட்டு கொடுங்க, டிஆர்பியில் எந்தெந்த பாடத்துக்கு எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு, பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அந்த பெட்டிஷன் வந்து பதினோராவது மாதம் கொடுத்துருக்காரு. அதுக்கு பன்னெண்டாவது மாதம் இருபத்தோராவது நாள் இந்த கணக்கை வந்து சொல்லியிருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இடங்கள் இருக்குன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இடங்கள் என்பது கிட்டத்தட்ட ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே நல்ல ஒரு வேக்கன்சி வருவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. தமிழ், ஆங்கிலம் கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூறு எண்ணூறு போஸ்டிங் வந்துடும். மேத்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு முந்நூறு, ஆயிரத்தி நூறு ஆயிடுச்சு. மீதி இருக்கிற அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நூற்றம்பது டு இரநூறு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த தமிழ், இங்கிலீஷ் எப்பயுமே எப்பயுமே லம்பாக ஒரு வேக்கன்சி வரும். ஏன்னா அவங்க எல்லா பிரிவினருக்கும் அவங்க எடுக்கிறாங்க. மேத்ஸ் பார்த்தாலும் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கும் மேத்ஸ் எடுப்பாங்க, அதே மாதிரி பயாலஜிக்கும் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு ஈக்குவலாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வருவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்கள் அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் மேக்ஸிமம் அனைத்து சப்ஜெக்ட்டுக்கும் ஓரளவுக்கு முன்னாடி இருந்த இயரை விட இந்த வருடம் கண்டிப்பாக அதிகப்படியான பணியிடங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், கோரிக்கை, நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இருந்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள், நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அரசு பணி கிடைக்கும். டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், முயற்சியை கைவிட வேண்டாம். ஏற்கனவே நாலு முறை ஐந்து முறை நீங்கள் முயற்சி செய்து கைவிட்டவர்களாயானால் இந்த முறை தயவு செய்து முயற்சி செய்து பாருங்கள். ஏன்னா ஸ்கூலும் திறக்கலை, ஸ்கூலே கிடையாது. பார்த்தீங்கன்னா என்னைக்கு திறக்கிறாங்கன்னே தெரியல. நம்ம புதுச்சேரியிலலாம் ஜனவரி நாலாம் தேதி திறக்கிறாங்க. ஆனால் நம்ம பள்ளிக்கல்வித்துறை இது வரைக்கும் எந்த அறிவிப்பும் வெளிவரல. மேக்ஸிமம் எல்லாருமே தனியார் துறையில் தான் இருப்பீங்க. பள்ளி திறந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடைக்கிறது மிக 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 சொற்ப டைம் தான் கிடைக்கும். அங்கேயே நீங்கள் டயர்டாயிருவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கோச்சிங் கொடுக்க வேண்டியிருக்கும் இந்த வருடம். ஏன்னா பசங்க பொண்ணுங்க இது வரைக்கும் நம்ம பக்கத்துலேயே இருந்து சொல்லி கொடுத்து இருந்ததிலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்போ ஆன்லைன் கிளாஸில் அவங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுமோ தெரியல. மேக்ஸிமம் பல பசங்க வந்து ஏதாவது கொஸ்டின் கேட்டாலும் புக்கை வச்சு பார்த்து அப்படியே எழுதி அனுப்பிடுறாங்க பெரும்பாலான மாணவர்கள், ஒரு சிலரை தவிர.
எனவே அவங்களுக்கு கண்டிப்பாக எக்கச்சக்கமான கோச்சிங் கொடுக்க வேண்டியிருக்கும் நீங்கள். அதனால் தனியார் பள்ளிகளும் டயத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மேக்ஸிமம் ஜூன் மந்த்து எக்ஸாம்னு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதற்கான அறிவிப்பு வந்து எலெக்ஷன் டேட் அறிவித்த பிறகு நாங்கள் சொல்கிறோம் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் ஜனவரியோ பிப்ரவரியோ வந்துருச்சுன்னா கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு அப்புறம் எக்ஸாம் வந்துடும். சரி, நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்கலாம் வந்த பிறகு படிச்சுக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போட்டி மிக கடுமையாக இருக்க போகுது. இந்த வட்டம் கண் ஒன்றரை லட்சம் மேலே கண்டிப்பாக போட்டியிடுவாங்க. இதில் ஒன்றரை லட்சம் பேர்கிட்ட ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட தான் போட்டி வந்து கண்டிப்பாக டஃப்பாக இருக்கும். ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர் பார்த்தீங்கன்னா சும்மா பேருக்கு அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் கால் மணி நேரம் கிடைக்கிற நேரத்தை பார்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க. எனக்கு தெரிந்த பெரும்பாலான நபர்கள் வீட்டில் திட்டுறாங்களே, அப்ளை அப்ளிகேஷன் போடலைன்னா அப்புறம் எதுக்கு ஏழு வருஷம் எம்எஸ்சி அஞ்சு வருஷம் பிஎட் ரெண்டு வருஷம், பழைய மாணவர்கள்னால் ஒரு வருஷம், அப்புறம் எதுக்கு படிச்சீங்க அந்த மாதிரி கேட்குற கேள்விக்காண்டியே அப்ளை பண்ணிடுறாங்க. சரிங்களா? அந்த மாதிரி. ஆனால் மொத்தம் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கு எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ஐநூறு டு அறநூறு பேர் தான் சிவியர் காம்படிஷனில் இருப்பாங்க. என்ன தான் அவங்க கோச்சிங் சென்டருக்கு போயிருந்தாலும் கோச்சிங் சென்டரில் போனவங்கெல்லாம் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்றாங்கன்னா சரித்திரமே கிடையாது. உங்களுக்கே தெரியும், நீங்கள் ஏற்கனவே பல பேர் போட்டித் தேர்வு எழுதியிருப்பீங்க, கோச்சிங் சென்டருக்கு போயிருப்பீங்க. உங்கள் சென்டர்லேயும் இரநூறு பேர் முந்நூறு பேர் படிப்பாங்க. முந்நூறு பேர் போயிடுறாங்களா, அந்த முந்நூறு பேரில் ஒரு முப்பது பேரோ பத்து பேரோ அஞ்சு பேரோ இவங்க தான் போவாங்க. சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு அவங்கெல்லாம் உங்களுக்கு நண்பர்களாக தான் இருப்பாங்க. அந்த நண்பர்கள்ட்ட கால் பண்ணி கொஞ்சம் ஐடியா கேளுங்க. எப்படி நீங்கள் அந்த மூணு மணி நேரத்தை யூஸ் பண்ணீங்க, எப்படியெல்லாம் படிக்கணும், என்ன நேரம் எந்திரிச்சு படிச்சீங்க, என்ன டைம் டேபிள் ஃபாலோ பண்ணீங்க, என்ன டெக்னிக்ஸ் இருக்குது, எதுவும் ட்ரிக்ஸ் இருக்கா, எல்லாமே அந்த நண்பர்கள்ட்ட கேளுங்க. இப்போ ரீசெண்டாக போனால் கெமிஸ்ட்ரி அவங்ககிட்ட கேளுங்க. இப்போ நம்ம கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர்ஸு கவுன்சிலிங் போயிட்டுருக்கு, அவங்ககிட்ட கேளுங்க. இந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் சொந்தத்தில் யாராவது போயிருந்தீங்கன்னா மேக்ஸிமம் அவங்ககிட்ட கேளுங்க. ஏன்னா அவங்க தான் மேக்ஸிமம் நமக்கு உறுதியான தகவலை கொடுப்பாங்க. எல்லாருமே உறுதியான தகவல் கொடுப்பாங்களா என்பது கேள்விக்குறி தான். மெட்டீரியல் இன்னும் வாங்காமல் இருந்தீங்கன்னா தயவுசெய்து வாங்கிருங்க. புக்கெல்லாம் இருக்கான்னு எல்லாம் பார்த்துருங்க. ஒரு தடவை சிலபஸை பாருங்கள். சிலபஸ் தான் மெயினு. சிலபஸை விட்டுட்டு தேவையில்லாத இதெல்லாம் படிச்சுட்டு இருக்காதிங்க. சிலபஸை திரும்ப திரும்ப ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டியாவது சிலபஸை படிங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ண வேணாம், சிலபஸை படிங்க. அந்த சிலபஸில் இருக்கிற கண்டென்ட்டை புக்கில் இருந்துச்சுன்னா புக்கில் பாருங்கள். மெட்டீரியல் பிஜிடிஆர்பி மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா அது வந்து மேக்ஸிமம் அவங்க கவர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அது கண்டிப்பாக பத்தாது, கண்டிப்பாக பத்தாது. அப்படி அவங்க கொடுக்குறதெல்லாம் வந்துருச்சுன்னா அப்புறம் ஏன் நம்ம வந்து நூற்றம்பதுக்கு தொண்ணூறு மார்க்கு எண்பது மார்க்கு வந்தவங்களாம் எதுக்கு போஸ்டிங் போடுறாங்க? போன முறை எனக்கு தெரிஞ்சு பாட்னியில் எனக்கு எண்பது மார்க்கெல்லாம் போஸ்டிங் போட்டிருக்காங்க.
எயிட்டி மார்க்கு. அதாவது நான் வந்து அந்த பிரிவுகளை சொல்ல சொல்லலை, அந்த நம்ம கம்யூனல் ரொட்டேஷனில் அவங்களுக்கு கிடச்சிருக்கு, சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த முறையும் கண்டிப்பாக கொஞ்சம் கொஸ்டின்ஸ் டஃப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக வரும்னு கொஞ்சம் அசால்ட்டாக இருக்க வேணாம். இன்றைக்கே ப்ரிப்பரேஷன் ஆரம்பிச்சிருங்க. ஆரம்பிக்காதவங்க ஆரம்பிச்சிருங்க. ஏற்கனவே படிச்சிருந்தீங்கன்னா ரிவைஸ் பண்ணுங்கள். திரும்ப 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 ரிவைஸ் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப டெஸ்ட் எழுதுங்க. இந்த மாதிரி பண்ணால் மட்டுமே நம்மளால் வேலை வாங்க முடியும். இந்த முறை உண்மையிலேயே நல்ல ஒரு கணிசமான இடங்கள் இருக்குது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து இடங்கள். ஆகவே நண்பர்களே, படியுங்கள். உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு நல்ல ஆண்டாக அமையட்டும். போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற அத்தனை பிஜிடிஆர்பி, பாலிடெக்னிக் டிஆர்பி, அதேமாதிரி TET paper one, paper two நியமன தேர்வு, இதில் எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ணவங்களுக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.